சா ரே கா மா மா ப மா தா நீ ப த நீ சா. மகாராஜா, நீங்களா?
ஆமா, நான் தான், நானே தான். இப்ப எனக்கு ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, இங்க என்ன நடக்குது? அதோட மகாராணி திருமலம்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
மகாராஜா, உங்களோட சின்ன மகாராணி கவிதைகளை எழுதி அவங்களோட படைப்பு சிந்தனைகளெல்லாம் தட்டி எழுப்புறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
கவிதைகளை எழுதியா?
ஆமா, நேத்து நாங்க ரெண்டு பேரும் சித்தசேன் அவர்களை சந்திச்சோம். அவர் என்ன சொன்னாருன்னா,
அவர் என்ன சொன்னாரு?
எங்க ரெண்டு பேரோட முகத்திலயும் கலைக்கான லட்சணங்கள் நல்லா பிரகாசமா தெரியுதா? ஆமா.
சித்தசேன் அவர்களே,
நன்றிங்க ஐயா. பண்டிதர் ராமகிருஷ்ணா, பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, வணக்கம். பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே,
வணக்கம் சித்தசேனா அவர்களே.
இந்த விஜயநகர் அரசவையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு நபர் வந்து தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு எந்த தொடப்பம் ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை தேர்ந்தெடுங்க.
ஏன்?
அது ஏன்னா அடுத்த 6 வருஷத்துக்கு என்னோட வீட்டை நீங்க சுத்தம் பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல தொடப்பம் தேவை இல்லையா? உங்களுக்கு புரிஞ்சதுல?
கா மா ப தா நீ சா.
அருமை.
மகாராஜா, மகாராஜா, மகாராஜா!
மகாராணி திருமலம்பா,
மகாராஜா,
உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே?
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேனா அதான் என்னால கட்டுப்படுத்தவே முடியல. வணக்கம் மகாராஜா.
வணக்கம். உங்க சந்தோஷத்துக்கான காரணம் என்ன?
மகாராஜா, நான் மழை துளிகளை வச்சு ஒரு கவிதை எழுதியிருக்கேன். நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா, நீங்க சொல்லுங்க.
மகாராஜா, இந்த கவிதையோட பேரு மழையோட 5 துளிகள்.
ஆஹா, மழையின் 5 துளிகள். அற்புதம், அற்புதம்.
மகாராஜா, நான் கவிதையை சொல்ல ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா ஆரம்பிங்க.
சபக் டபக் சபக் டபக் சபக்.
கவிதை சொல்லி முடிச்சிட்டீங்களா?
சொல்லிட்டேன் மகாராஜா. நான் தான் சொன்னேன்ல, என்னோட இந்த கவிதையோட பேரு மழையோட 5 துளிகள்னு.
ஆனா நீங்க மழையின் 5 துளிகள்னு சொன்னீங்களே.
ஆமா மகாராஜா, அதான் சொட்டிடுச்சே.
அற்புதம், துளிகளெல்லாம் சொட்டிடுச்சு.
அடுத்த 6 வருஷத்துக்கு என்னோட வீட்டை நீங்க சுத்தம் பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல தொடப்பம் தேவை இல்லையா?
ராமா, என்னாச்சு? நீயே கிரந்தத்தை மொழிபெயர்ப்பு பண்ணிட்டு இருக்க. இந்த வேலையை தான் தத்தாச்சாரியா ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காரு. நீ சித்தசேனோட பிரச்சனைக்கு ஒரு வழியை கண்டுபிடி.
இல்ல பந்து, குரு அவர்கள் கொஞ்சம் வேலையா இருக்கட்டுமே தான் மொழிபெயர்ப்பு வேலையை அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். ஏன்னா அப்பதான் நான் யோசிக்கிறதுக்கோ ஏதாவது பண்றதுக்கோ நேரம் கிடைக்கும். மகாராஜா மொழிபெயர்ப்பு வேலைகளை என்கிட்ட தானே கொடுத்துருக்காரு, அதை நானே பாத்துக்கிறேன்.
சரியாதான் சொல்ற பண்டித ராமகிருஷ்ணா. உன்னோட நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ கண்டிப்பா சித்தசேனாவுக்கு சேவகனா தான் போக போற.
வாயமுடு.
அட கடவுளே, என்ன சத்தம் அது?
ஏ, என்னது இது? இது எப்படி தானா வாசிக்குது? என்னது இது? இதை யார் வாசிக்கிறது? ஐயோ கடவுளே! அம்மா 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 அம்மா!
என்னாச்சு? ஏன் கத்துறீங்க?
அங்க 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 பாருங்க, என்னது அது?
லாமா, இத பார்த்தா பயந்த?
ஏ, தொடாத தொடாதடா.
லாமா, இது விளையாடுறதுக்கு எனக்கு தனுஷ்லி தான் கொடுத்தா. விளையாடுறதுக்காக கொண்டு வந்தேன். லாமா, இந்தா வாங்கிக்கோ. நான் இதோட சாவி வச்சுதான் விளையாடிட்டு இருந்தேன். நீனே இது தானாவே வருதுன்னு நினைச்சிட்டியா?
அட, இது பொம்மை, வெறும் பொம்மை தான். இதை இப்படி சுத்தி விட்டா அதுல இருந்து தான் இப்படி சத்தம் வருது. இதோ இந்த மாதிரி. பயந்தாங்குழி பயலே, கழுத, பொம்மைய பார்த்து போய் பயந்துருக்கியே.
லாமா, நான் இல்ல, நீதான் பயந்த.
பயமுடுறா. இப்ப நீங்க எதுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்தாடா புடி, நீ பொம்மையை வாங்கிக்கிட்டு வெளியில வாசல்ல எடுத்துட்டு போய் விளையாடு போ. எல்லாரும் நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. நான் இங்க ரொம்ப முக்கியமான ஒரு வேலையில மூழ்கி இருக்கேன். எனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஜாக்கிரதை. அம்மா, வேலையில மும்முரமா இருக்கும்போது எந்த தொந்தரவும் வரக்கூடாதுல்ல.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா?
இந்த நேரத்துல முழிச்சுக்கிட்டு என்ன பண்றது குருவே? அதான் தூங்கிட்டோம்.
சொல்றேன். நீ நல்லா வேகமா வீசு, நீ கொஞ்சம் மெதுவா வீசு.
அம்மா தாயே, என்னை எப்படியாவது காப்பாத்துமா. நாளைக்கு அந்த சித்தசேன் கிட்ட நான் எப்படியாவது ஜெயிக்கணும். ஆனா என்ன பண்றதுனே எனக்கு ஒன்னும் புரியலையே. ஐயோ, கையே போடாம எப்படி மிருதங்கம் வாசிக்க முடியும்? ஒருவேளை தாடிக்காரன் உண்மையதான் சொன்னானா? ஒருவேளை ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத பேய் தான் அந்த மிருதங்கத்தை வாசிச்சுக்கிட்டு இருக்கோம். அறிவு இருக்கடா உனக்கு? அது எப்படிடா சாத்தியமாகும்?
இங்க பாருங்க மகாராஜா.
வேலை நல்லபடியா முடிஞ்சது. ஆஹா, என் மேல தங்க காசுகளோட மழை பொழிய போகுது. அரசவையில பண்டிதர் ராமகிருஷ்ணனோட கதை இன்னியோட முடிஞ்சிரும். <laughs> இன்னைக்கு எனக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு. டே முட்டாளுங்களா, எந்திரிங்கடா.
குருஜி குருஜி முழிச்சுட்டா இருக்க குருஜி.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
வணக்கம் குருதேவரே.
வணக்கம். அட பண்டித ராமகிருஷ்ணா, நீயா இங்க? ஏன் எதுக்கு வந்திருக்க? நீ இந்நேரம் அரசவையில இருந்திருக்கணும். அப்புறம் உன்னோட இந்த நிலைமைய நினைச்சு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா, இல்ல இல்ல இல்ல, அதாவது ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்னைக்கு நீ சித்தசேன் அவர்களோட சவாலை பூர்த்தி செய்யணும் இல்லையா?
ஐயோ குருதேவரே, அந்த சவால் என்னோட வாழ்க்கையவே தலைகீழா மாத்திடுச்சு. ஆனா அதையெல்லாம் விட நமக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு இல்லையா? இதோ நான் மகாராஜாவுடைய ரெண்டாவது கிரந்தத்தை மொழிபெயர்ப்பு பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதோ இதை கொஞ்சம் படிச்சு பாருங்களேன்.
அப்படியா?
என்ன இது பண்டிதர் ராமகிருஷ்ணா?
இது வந்து
என்ன இது? முதல் பக்கத்திலேயே இத்தனை தப்பு பண்ணா என்ன அர்த்தம்? இந்த முழு கிரந்தத்தையும் படிச்சு என்னோட நேரத்தை நான் வீணடிக்க விரும்பல. உன்னோட இந்த வேலையை நான் நிராகரிக்கிறேன்.
ஆனா குருதேவரே, நான் இது
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீ பண்ணது சரியான மொழிபெயர்ப்பு இல்ல. நீ மறுபடியும் மொழிபெயர்ப்பு பண்ண வேண்டியிருக்கும். போய் ஒழுங்கா மொழிபெயர்ப்பு பண்ணிட்டு வா.
அப்படியா? இது என்னது குருதேவரே?
ஏ பண்டிதர் ராமகிருஷ்ணா, அதை கொடுத்துரு. அந்த கிரந்தத்தை என்கிட்ட கொடுத்துரு. அதை என்கிட்ட கொடுத்துரு. ஏ பண்டிதர் ராமகிருஷ்ணா, தயவு செஞ்சு அதை என்கிட்ட.
இது மகாராஜா அந்த கைப்பட எழுதின உரைநடையாச்சே. இத மொழிபெயர்ப்பு செய்யதானே மகாராஜா என்கிட்ட சொன்னாரு. இது எப்படி உங்களோட கைக்கு வந்துச்சு குருவே?
ஒருவேளை பண்டிதர் ராமகிருஷ்ணன் இந்த விஷயத்த அரசவையில சொல்லிட்டான்னா அவ்வளவுதான், நிலைமை மோசமாயிடும். ஆனா ஒன்னும் பிரச்சனை இல்ல. சித்தசேன் அவர்களோட சவால் இன்னும் பூர்த்தி ஆகலையே. கண்டிப்பா பண்டித ராமகிருஷ்ணனால சவால்ல ஜெயிக்கவே முடியாது. இன்னைக்கு அரசவையில பண்டிதர் ராமகிருஷ்ணனோட தோல்வி நிச்சயம். இத பாரு பண்டித ராமகிருஷ்ணா, எனக்கு மகாராஜா எழுதின கிரந்தங்களை எல்லாத்தையும் படிக்க ரொம்ப பிடிக்கும். நீ மொழிபெயர்ப்பை எப்ப முடிச்சு கொடுப்பேன்னு நான் யோசிச்சேன். அதனால நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து இதே மாதிரி அச்சு அசலா தயாரிச்சேன். அதை நான் படிச்சுட்டேன். இப்ப எனக்கு இதோட அவசியம் இல்லை. அதனால இதை நான் கிரந்தாலயத்துல கொடுத்துட்றேன்.
உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத கஷ்டம்? நானே கொண்டு போய் கொடுத்துக்கிறேன். இது என்கிட்ட இருக்கட்டும்.
சரிதான், சரிதான்.
ஆனா நான் பண்ண மொழிபெயர்ப்பு உங்களுக்கு பிடிக்கலங்கிறது எனக்கு வருத்தமா இருக்கு. நான் போய் நல்லா பயிற்சி எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்ல, உன் மொழிபெயர்ப்பு அருமையா இருந்தது.
என்ன குருவே, இப்பதானே சொன்னீங்க என்னோட மொழிபெயர்ப்பு நல்லா இல்லைன்னு.
அது நம்பிக்கை பண்டிதர் ராமகிருஷ்ணா, அது நம்பிக்கை. நான் உன்னோட பொறுமைய சோதிச்சு பார்த்தேன். நீ ஜெயிச்சிட்ட. உன்னோட மொழிபெயர்ப்பு ரொம்பவே நல்லா இருந்தது. பிரமாதம், வாய்ப்பே இல்லை தெரியுமா? நீ அப்படியே மூல கிரந்தத்துல இருந்த ஆத்மாவை மொழிபெயர்ப்புலையும் உயிரோட வச்சிருந்த. ரொம்ப பிரமாதம்.
ஆசீர்வதிங்க. இப்பதான் நிம்மதியா இருக்கு குருவே. சரி, இப்போ எனக்கு உத்தரவு கொடுங்க. நான் அரசவைக்கு போய் அந்த சித்தசேனுடைய சவாலை சமாளிச்சாகணுமே. நான் புறப்படுறேன்.
வணக்கம்.
அது என்னோடது. வரட்டுங்களா? வரேன் குருவே.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும் பண்டித ராமகிருஷ்ணா.
ரொம்ப நன்றி குருவே.
நில்லுங்க குருஜி.
நிக்கணுமா? எதுக்காக நிக்கணும்?
உங்க எல்லா ஆபரணங்களையும் இங்க வச்சுட்டு போங்க.
ஆபரணங்களை இங்க வச்சுட்டு போகணுமா? எதுக்காக வச்சுட்டு போகணும்? இதை பாரு காவலாளி.
வணக்கம் குரு அவர்களே.
வணக்கம்.
வணக்கம் குருஜி.
குருவே, ஆபரணங்கள்.
ஆபரணங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
தயவு செஞ்சு நீங்க போட்டிருக்கிற எல்லா ஆபரணங்களையும் இங்க வச்சிருங்க. மகாமந்திரியின் உத்தரவுப்படி இன்னைக்கு தர்பாருக்குள்ள எந்த விதமான உலோக பொருட்களும் அனுமதி இல்ல.
ஆனா ஏன்?
மகாராஜாவோட பாதுகாப்புக்காக. அவரோட உயிருக்கு ஏதோ ஆபத்துன்னு செய்தி வந்திருக்கு. அதனாலதான் மகாமந்திரியார் இப்படி ஒரு உத்தரவை கொடுத்திருக்காரு.
அப்படியா? அதுதான் விஷயமா? மகாராஜாவோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதா? அப்படின்னா உடனடியா ஆபரணங்களை கழட்டி வச்சிடுறேன். சரி தனிமணி, நீங்களும் உங்க ஆபரணங்களை கழட்டி வைங்க. சௌதாமினி தேவி,
சொல்லுங்க குருஜி.
நீங்களும் ஆபரணங்களை கழட்டிடுங்க.
நீங்க சொல்றபடியே செய்யறேன் குருஜி.
சித்துசேன் அவர்களே, நீங்களும் ஆபரணங்களை கழட்டி வைங்க.
சரி குருவே.
இருங்க சித்துசேன் அவர்களே, நீங்க உங்க கையில போட்டிருக்கிற காப்பு அதையும் கழட்டி வச்சிருங்க.
சரிங்க, கண்டிப்பா.
வாங்க. ஒரு நிமிஷம், நான் இதை மறந்துட்டேன்.
சரி.
இந்த ஆபரணங்களை எல்லாம் கழட்டி வச்சதுனால எதையோ இழந்த மாதிரி இருக்கு.
மகாராஜாவும் மகாராணிகளும் ஆபரணங்களை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
குருவே, போங்க போங்க, மகாராஜாவை அவரோட ஆபரணங்களை கழட்ட சொல்லுங்க.
மகாராஜாவுக்கு சொல்லும் போது மகாராணிகளுக்கு சொல்லி அவங்க நகையும் கழட்ட சொல்லுங்க.
நான் இப்பவே சொல்றேன், இருங்க. டேய் முட்டாளுங்களா, என்ன பிரச்சனையில மாட்டி விட பாக்குறீங்களா?
வணக்கம் மகாராஜா. வணக்கம் மகாராணி. வணக்கம் குருஜி.
வணக்கம் மகாராஜா.
மகாமந்திரியாரே, என்னது இது? பண்டிதர் ராமகிருஷ்ணா வாசிக்கிறது சுதியெல்லாம் தப்பா இருக்கே.
அவரு பண்டிதர் ராமகிருஷ்ணா எப்ப வேணும்னாலும் ஸ்ருதிக்குள்ள வந்துருவாரு.
புரியுது.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
வணக்கம் பெரிய ராணி. வணக்கம் சின்ன ராணி அவர்களே.
வணக்கம்.
வணக்கம்
மகாராஜா. நான் பெரிய வருத்தத்தோட ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஒத்துக்கிறேன். கைப்படாம மிருதங்கத்தை வாசிக்கிற இந்த சவால்ல நான் தோத்து போயிட்டேன்.
என்னது?